உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த கர்மாலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும், தோஷத்துலேருந்து தப்பிக்கணும்னா எங்கே என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
அந்த கர்மாங்கிற வார்த்தை தான் மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. 20 வயசு வரலும் ஹோட்டலில் வேலை செய்வான். 22வது வயசுலேருந்து அவன் பெரிய ஸ்டார் ஆகிடுவான். இது பிதர்லோகம்னு எப்படி தனியாக இருக்கோ, யமலோகம்னு எப்படி தனியாக இருக்கோ, அது போல் கர்மாக்குன்னு தனி உலகம் உண்டு. அந்த கர்மா தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஏற்ற இறக்கத்துக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் கர்மா தான் காரணம். கிளி ஜோசியம் பார்க்குறாங்க. அந்த கிளி வந்து ஒரு பாம்பு, கருடனை வந்து பாம்பு கொத்திட்டு போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து காமிக்க. அப்போ உங்கள் மாங்கல்யத்துக்கு ஒரு தோஷம் வருது, உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கண்டம், அப்படி இல்லைன்னா உங்கள் பையனுக்கு ஒரு கண்டம். காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது விதி. முருகரை வந்து சிவபெருமான் அனுப்பி, டேய் போய் அந்த ரெண்டு பேரும் காப்பாற்றிட்டு வாடான்னு முருகரை அனுப்பி வைக்கிறார். அப்போ முருகர் வந்து கிளி மூலியமாக சொல்கிறார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முருகனுடைய திருவிளையாடல் நிறைய பார்த்துட்டு வரோம். அதுல தன்னுடைய சொந்த வாழ்க்கையில நடந்த முருகன் செய்த அற்புதங்களை பத்தி நமக்காக சொல்ல வந்திருக்காரு தாம்பரம் வாராகி ஈசநேசன் அவர்கள். சார் வணக்கம்.
நமச்சிவாயம்.
சார், இப்போ ஒரு காரிய தடை, இந்த கர்ம வினை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருடைய ஜாதகத்திலையுமே அமைஞ்சிருக்கும்.
சொல்லுங்கம்மா.
இந்த காரிய தடை நீங்கி அவங்க செய்யற விஷயங்கள் எல்லாம் ஜெயிக்கணும், இந்த கர்மாலேருந்து கொஞ்சம் தப்பிக்கணும், தோஷத்துலேருந்து தப்பிக்கணும்னா எங்க என்ன மாதிரி வழிபாடு பண்ணலாம்?
கண்டிப்பாம்மா. அதாவது வழிபாடே நம்ம எப்படி செய்யணுங்கிறது ஒரு வரைமுறை இருக்குது. நமக்கு முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, ரிஷிகள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, கர்மா. அந்த 4 எழுத்துக்கு 4 வேதங்களும் அடக்கம். கர்மாங்கிற 3 எழுத்து தான் இல்லையா? அப்போ அந்த துணைக்காலோடு சேர்த்து 4 எழுத்துன்னு வச்சுக்கிட்டா கூட அந்த 4 எழுத்துக்கும் 4 வேதங்களும் அடக்கம்.
ம் ம்
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த கர்மாங்கிற வார்த்தை தான் மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. 12 வயசு வரலும் கஷ்டப்படுவான், 13 வயசுக்கு அப்புறம் மெட்ராஸுக்கு போவான், சூப்பராக இருப்பான். 20 வயசு வரலும் ஹோட்டலில் வேலை செய்வான், 22வது வயசுலேருந்து அவன் பெரிய ஸ்டார் ஆகிடுவான். 30 வயசு வரலும் போஸ்டர் ஓட்டுவான், 35வது வயசில் மினிஸ்டர் ஆகிடுவான். அப்போ அந்த கர்மா அவனுக்கு எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க.
அதற்கும் வயது இருக்கு, இந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க அனுபவிப்பாங்க.
அவனுடைய தசாபுத்தி, அதாவது தசாபுத்தி காரணம்.
ம்
அப்போ அந்த கர்மாங்கிற 4 4 எழுத்து, 3 3 எழுத்துல ஒவ்வொரு மனிதனுடைய ஏற்ற இறக்கமும் உயர்வு தாழ்வும் அவனுடைய வளர்ச்சியும் தீர்மானிக்கப்படுகிறது.
ம்
சாமியே கும்பிட மாட்டான். 5000 கோடி 1 லட்சம் கோடி வச்சுருப்பான்.
நாத்திகவாதி கோவில் பக்கமே போக மாட்டாங்க அவங்கெல்லாம், பயங்கர ஜம்முன்னு இருப்பாங்க.
வசதி வாய்ப்போட காரோட ஜம்முன்னு தான் இருக்காங்க. பெட்ட பட்டியாக நாமத்தை போட்டுன்னு ரிக்ஷா வண்டி இழுத்துன்னு இருப்பான்.
டெய்லி கோவில்ல போய் டெய்லி வேத மந்திரம் ஓதி தீபம் போட்டு பண்றவங்க இன்னைக்கும் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க.
கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இது ஏன் இந்த பேலன்ஸ் அன்பேலன்ஸ்டாக இருக்குன்னா இதுதான் கர்மா. அது ஒரு மிகப்பெரிய உலகம். கர்மாங்கிறது ஒரு கர்மா உலகம்னே தனியாக இருக்குது. இது பிதர்லோகம்னு எப்படி தனியாக இருக்கோ, யமலோகம்னு எப்படி தனியாக இருக்கோ, அது போல் கர்மாக்குன்னு தனி உலகம் உண்டு. அந்த கர்மா தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஏற்ற இறக்கத்துக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் அவருடைய வாழ்க்கைக்கும் கர்மா தான் காரணம். இதை இன்னொருத்தர் இப்படி மாற்றி கூட சொல்லலாம். வாழ்க்கையில் அது ஆணோ பெண்ணோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, காரிய தடைகள் ஏற்படுகிறதா, நீங்கள் நினைக்கிறது நடக்கலையா, நீங்கள் நினைக்கிற விஷயம் தள்ளி போயிட்டே இருக்கா, பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் சாமி, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும் சாமி,
இப்ப அதான் கேட்க வந்தேன், இந்த கர்மாங்கிறது கல்யாணம், குழந்தை பிறப்பு, வேலை தடைன்னு சொல்லி சுத்தி வர எல்லா விஷயத்துலயுமே ஒரு ஆல் ரவுண்டரா வந்து
கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படி இருக்குல்ல, புரிஞ்சு நடந்துக்கிறது, நல்லா அப்படியே அந்யோன்யமாக இருப்பாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்படின்வாங்க.
எல்லாத்துலயுமே ஒரு பிரச்சனையாவே இருக்கே சார் இது.
கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா சூழ்நிலை ரெண்டே நாளில் சூழ்நிலை மாறிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மிலிட்ரியில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாங்க, அரேஞ்சு மேரேஜ் தான். 9 வருஷம் கூட வச்சுட்டுருக்காரு, கூடவே வச்சு அவங்கள காப்பாற்றுறாரு, மனைவியை காப்பாற்றுறாரு. அப்புறம் 2 வருஷம் நான் இங்கே ரிட்டையர்மெண்ட்டை வாங்கிட்டு வந்துடுறேன், நம்ம வெளியில் போய் வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட அனுப்பி வைக்கிறார். இந்த 2 சம்மந்திக்கும் ஒத்து போகல, அப்பா அம்மாவுக்கு ஒத்து போகல. இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்குது. சின்ன சின்ன பசங்க 2 பேர். அப்போ கர்மா எப்படி வேலை செய்யுது அங்கே பாருங்கள்.
அவங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை, அவங்க
கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்காங்க,
உறவுகளால இவங்க வாழ்க்கை பாதிக்கப்படுது.
2 அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலையாம், அதனால் இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிடுச்சு. அப்போ அந்த ஊழ்வினை கர்மா, அந்த பாவதோஷம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. புரியுதுங்களா? அப்போ அதுக்கு தான் உங்கள் காதில் ஒரு பரிகாரம் மூந்துடுத்தா, நீ இதை போய் செய்ய விளக்கேத்துன்னு சொல்லிட்டாங்களா, அது ஏதோ ஒரு ரூபத்தில் தெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குதுன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வகையில் தெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்போது அதையே ஒரு வாய்ப்பாக எடுத்துண்டு இமீடியட்டாக நீங்கள் போய் அந்த விஷயத்தை செஞ்சிடணும். அதில் அலட்சியமே இருக்கக்கூடாது. கர்மா உங்களுக்கு ஏதோ ஒரு சான்ஸு கொடுக்குதுன்னு அர்த்தம்.
ஒரு ஆயுஷம்
நீங்க சொல்றத பார்த்தா எல்லா கோவிலுக்கும் எல்லாரும் போறாங்க. இதற்குன்னு ஏதாவது ஸ்பெஷலா ஒரு இடம் இருக்கா?
அது அவங்கவுங்க ஜாதக, அதுவும் ஜாதக கர்மா தான்.
ம்
ஜாதகத்தை நிர்ணயம் செய்து அவங்க சொல்லக்கூடிய தேவைகள், எனக்கு கல்யாணம் ஆகணும், அல்லது வந்து இது மாதிரி லைஃப்பை பயமாக இருக்குது, அந்த மாதிரி அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கணும்.
ம்
முன்னேற்றமே இல்லை, கடனாக இருந்தது, ஒரே கடனாக இருக்குது, இல்லை ஏமாந்துட்டோம், நிறைய பணம் காசு வச்சுருந்தோம், வீடு வச்சு எல்லாமே லாஸ் ஆகிடுது, விற்றுட்டோம் நீங்கள்.
எல்லாமே மனசளவில் ஒரு பயத்தை ஏற்படுத்தி அதனால நடக்கக்கூடிய விஷயங்கள்.
ஸோ அப்போ இந்த மாதிரி அவங்க என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்களோ அந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்து கர்மாவை அப்புறம் தீர்மானிக்கும் எந்த ஆலயம் அப்படின்னு. நீங்கள் இன்னொரு விஷயம் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எங்கள் வீட்டில் எங்கள் வாழ்க்கையிலே நடந்த ஒரு விஷயம். இதுவும் முருகருக்கும் கூட ஒரு சம்பந்தம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில், அந்த காலம் மீன்ஸ் ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பாக 1980களில் எங்கள் அப்பா வந்து மயிலம் முருகர் கோவிலில் வேலை செய்வார். திண்டிவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொம்மபுர ஆதீனம், அந்த ஆதீனத்துக்கு உட்பட்ட மயிலம் முருகர் கோவிலில் பங்குனி உத்தரத்துக்கு போயிட்டு அங்கே வேலை செய்வாங்க. வருஷா வருஷம் அப்போல்லாம் ரொம்ப வறுமை. அப்போ வந்து பங்குனி உத்தரம் வந்ததுன்னா நாங்களாம் மாட்டு வண்டி கட்டிட்டு மாட்டு வண்டியில் அப்படியே ஒரு மாதிரி ஷீட்லாம் போட்டு அதில் உள்ள ராந்தல்களுக்கெலாம் கீழே தொங்கும்.
வில்லு வண்டி
அந்த மாதிரிலாம் நாங்கள் போவோம். அதில் அப்போல்லாம் சிறு வயசு, அப்போ போவோம். 35 ஆண்டுகளுக்கு முன்புனா பார்த்துக்கோங்க. எனக்கெல்லாம் அப்போ ஒரு 4 வயசு 5 வயசு தான் இருக்கும். அப்போ முருகர் வந்து ஒரு விஷயத்தான் அந்த இடத்துல சொல்கிறார். நாங்கள்லாம் இருக்கோம், நாங்கள் வந்து ஒரு ஊரில் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் ஊர்லேருந்து திருச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாசலில் வந்து ஒரு கிளி ஜோசியம் போகிறார். அப்போ எங்கள் பெரியம்மா சொல்கிறாங்க, கிளி ஜோசியம் பார்க்கலாமே, ஜானகிக்கு பாருங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வேணான்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லை பார்த்துருவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த கிளி வந்து கிளி ஜோசியம் பார்க்குறாங்க. அந்த கிளி வந்து ஒரு பாம்பு, கருடனை வந்து பாம்பு கொத்திட்டு போகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கொண்டு வந்து காமிக்குது. என்ன கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அந்த ஃபோட்டோ. அப்போ வந்து காமிச்ச உடனே அந்த கிளி ஜோசியர் சொல்கிறாரு, அம்மா அந்த மாதிரி பாம்பு வந்து கருடனை கொத்திட்டு போகுது, இது வந்து ஒரு ஆயுள் பங்கம், ஒரு ஆயுள் பங்கத்தை இது ஏற்படுத்துது. அப்போ உங்கள் மாங்கல்யத்துக்கு ஒரு தோஷம் வருது. ஒன்று உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு கண்டம், அப்படி இல்லைன்னா உங்கள் பையனுக்கு ஒரு கண்டம், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் நிலைக்கும், இன்னொன்று போயிடும் அப்படின்னு கிளி ஜோசியக்காரர் சொல்கிறார். இது கேட்ட உடனே எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க, தாமுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும்.
அந்த காலத்துல எல்லாம் இது ரொம்ப நம்புவாங்க, ஒரு அபசகுணமாவே ஃபீல் பண்ணிடுவாங்க, நடந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஒரே அது எந்த காலத்துலேயும் அபசகுணமாக நினைப்பாங்க.
அவங்க சொல்லிட்டாங்க அந்த மாதிரி, ஒன்று உங்கள் வீட்டுக்காரர் இருப்பார், இல்லை அவங்க பையன் இருப்பாங்கம்மா. இது எங்கள் வீட்டில் நடந்த விஷயம், நானே முருகப்பெருமானத்தில் அனுபவித்த விஷயம். புரியுதுங்களா? அப்போது எப்படி இருக்கும் பாருங்கள். அப்போ எனக்கு சிறு வயசு, ஒரு 4 வயசு 5 வயசு தான். அப்போவே நான் ஃபீல் பண்ணுறேன் மரணம்னா என்னென்ன எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறேன். சரி, அதுக்கு என்னன்றனாக்கா அவங்க ஒரு டீட்டெயில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி முருகர் கோவிலுக்கு போயிட்டு அரளிப்பூ சாத்தி, வயசுக்கு ஏற்ற மாதிரி எலுமிச்சை மாலையை சாத்தி, நொச்சி இலையால் அர்ச்சனை செய்து, அவர் அவ்வளோ டீட்டெயிலாக சொன்னார். அதெல்லாம் போய் முருகர் கோவில் போய் பண்ணிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்போ நாங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகருக்கு போய் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம். செஞ்சுட்டு வந்தாக்கா நீங்கள் நம்ப மாட்டீங்கம்மா, அந்த முருகப்பெருமான் அந்த கிளி ஜோசியம் எந்த அளவுக்கு, அதாவது காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது விதி.
உண்மை.
காப்பாற்றப்படணும், இந்த குடும்பத்துக்கு நாம் ஏதோ ஒரு வகையில் நாம் நன்மை செய்யணும்னு அதுதான் சொல்ல அந்த கால நேரம், அதுதான் அந்த கர்மா. அப்போ முருகர் நினைக்கிறாரு, இந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றுறதுக்கு இல்லைன்னா கர்மாவை கூட இருக்கட்டும், முருகரை வந்து சிவபெருமான் அனுப்பி டே போய் அந்த 2 பேரும் காப்பாற்றிட்டு வாடான்னு முருகரை அனுப்பி வைக்கிறார். அப்போ முருகர் வந்து கிளி மூலியமாக சொல்கிறார். பங்குனி உத்திரம் வருது. எங்கள் அப்பா மயிலங்கோவிலில் போய் வேலை செய்கிறாரு. அங்கே சமையலுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு அந்த ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்க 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 தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. அப்படி இறக்கி வைக்கும்போது வெந்நீர் பூரா மேலே கொட்டிக்கிட்டார்.
ஓகே.
அந்த வெந்நீர் பூரா மேலே கொட்டி இந்த தொடை வரலும் வெந்து போச்சு. அப்படி ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ ஆம்புலன்ஸ் வசதி கிடையாது. இப்போல்லாம் ஆம்புலன்ஸ் இருக்குது, 108 இருக்குது, 1008 இருக்குது. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு மாட்டு வண்டியில் போட்டு முண்டியம்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் எங்கள் அப்பா வீட்டிலேயே முடங்கி இருந்தார். அப்போது விதி வலியது, கர்மா வலியது. ஆனால் நாம் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம், நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம், தினந்தோறும் காத்தால சாயந்தரம் அவ்வளோ பக்தி. எங்கள் அம்மா அப்போல்லாம் வந்து அரிசி மாவுலே பேர் எழுதுவாங்க, முருகப்பெருமான் துணை, கன்னிமார் துணைன்னு எழுதிட்டு ஒரு ஏழ்மை. அப்போலாம் ரொம்ப ஏழ்மை, விளக்கேற்றுறதுக்கு காசு இருக்காது. அப்போது வீட்டில் ஏற்றக்கூடிய தீபம், நம்மளுடைய பக்தி, நம்மளுடைய விரதம், நம்மளுடைய தூய்மை, சாமி இருக்காருங்கிற நம்பிக்கை, ஒரு கண்டத்தையே கூட முருகப்பெருமான் ஒரு உயிரையே கூட காப்பாற்றி கொடுத்தாரு. வெளியில் எங்கேயும் போவேணாம், நாங்களே அதுக்கு வந்து ஒரு சாட்சி.
உங்க வாழ்க்கையிலேயே முருகனுடைய திருவிளையாடல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.
அப்போ கண்டிப்பாக அதுதான் நான் நிறைய நிறைய பேருக்கு சொல்வது உண்டு. ஒரு பரிகாரம்னு ஒன்று உழுந்துருத்தனா அதை அலட்சியப்படுத்தாதீங்க. சாமி ஏதோ உங்களுக்கு ரூபமாக உங்களுக்கு சொல்கிறாரு, செஞ்சுட்டு போங்களேன். எது எதுக்கோ கடன் வாங்குறீங்க, என்ன இப்போ வாஷிங் மிஷின் 40,000 ரூபா சொல்கிறான், மாதம் 4,000 ரூபா, நீங்கள் 10 மாதம் கட்டலையா?
ம்.
சம்மந்தம் இல்லாத பொருள் டிவி கட்டுறீங்க, 40,000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க, 3,000 ரூபா 4,000 கொடுத்து கட்ட, உங்களை உயிரை காப்பாற்ற செஞ்சுட்டு கடன் வாங்கிட்டு போங்களேன் இல்லையா?
கண்டிப்பா செய்யலாம்.
இருந்தால் நீங்கள் நல்லா இருந்தால் தானே நல்லா சம்பாதிக்கலாம்.
நம்ம இருந்தால் தான் சார் இஎம்ஐயே கட்ட முடியும்.
அப்புறம் அதனால் வெறும் கார்டை வச்சுட்டு என்ன பண்ணுறது? அதனால் முருகப்பெருமான் நினச்சா விதியே கூட மாற்றக்கூடிய தன்மை முருகப்பெருமானுக்கு இருக்குது.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வந்து முருகன் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நிறைய அற்புதங்கள் பண்ணிட்டு வராரு. நிறைய பேர் முருகனுடைய பக்தர்களா நிறைய மாறிட்டு வராங்க. நிறைய ஹோமங்கள், சம்வாரங்கள், அவருக்குடைய பிரார்த்தனைகள் நிறைய நடந்துட்டு வருது.
நிறையவே செஞ்சு கொடுக்குறோம் நம்ம எல்லா ஊரும் வெளியூரில் போய் செஞ்சு கொடுக்குறோம்.
அதே மாதிரி அதனுடைய தாத்பரியம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட்டை மக்களுக்கு சொல்லி இன்னும் வந்து பக்தியை அதிகப்படுத்திருக்கீங்க. தொடர்ந்து அடுத்த
இதில் எனக்கு மட்டும் இல்லைம்மா, நிறைய வெளியூர்களில் போய் செஞ்சு கொடுக்குறோம்.
நீங்க வந்து ஹோமங்கள் பண்ணி கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிறைய திருப்பூர், கோயம்புத்தூர் சைடு, இது தென்காசி, நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இந்த முருகப்பெருமான் ரிலேட்டடாக அவங்க பார்த்துட்டு நிறைய சத்துரு சம்ஹார ஹோமங்களாகட்டும், பரிகார ஹோமங்களாகட்டும் நிறையவே செஞ்சு கொடுத்துருக்குறோம்.
ம் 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 போய் பண்ணி கொடுத்துட்டு வரீங்க அவங்க இடத்துலயே.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஸோ இதுவும் வந்து ஒரு நல்ல பதிவாக தான் இருந்தது. ஏன்னா முருகனுடைய மகிமை என்ன, நீங்கள் வந்து அவருக்காக வந்து எல்லா இடத்துலையும் போய் இந்த மாதிரி சத்ரு சம்ஹார ஹோமத்தோட சேர்த்து இந்த மாதிரி பரிகார ஹோமங்களும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு நிறைய அழகான விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம் சார். நன்றி.
நமச்சிவாயம்.